மேடம், இன்னைக்கு இளைஞர்களை சரியா வழிநடத்தக்கூடிய தலைவர்னா நீங்க யார சொல்லுவீங்க?
சரியான கேள்வி. கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள்.
வை?
கண்டிப்பா. ஏன்னா நல்ல கேள்வி. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா இருந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒரு தமிழன் பக்கத்துல இருக்க கர்நாடகாவை பார்த்தா நடுங்குவாயா, அங்க உள்ள விட மாட்டாங்க. அவ்வளோ வன்முறைகள், அவ்வளோ ஆன்டி தமிழனா இருக்கிற ஒரு சொசைட்டில போய் கர்நாடகால போய் சிங்கம்னு பேர் வாங்கினார் பாருங்க. அவர் தாங்க ரியல் சிங்கம், ரியல் அரசியல் சிங்கம், இன்னைக்கு ரியல் தமிழ்நாட்டு சிங்கம் அண்ணாமலை அவர்கள். சோ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் நல்ல ஒரு தேர்ச்சி பெற்ற அறிவாளி, ஒரு நல்ல படிப்பறிவு உள்ளவர். அவர் நல்ல he has education base, he has educated himself in very renowned institutions and he has been a top class IAS officer. So இன்னைக்கு அவ்வளோ டாப் கிளாஸ் IAS ஆபீசரா இருந்துட்டு தான் பதவியிலேருந்து வந்து இன்னைக்கு மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக அரசியல்ல வரணும்னு வந்தார் பாருங்க. சீரியஸா அவரை தெய்வமா நினைக்கணுங்க. இன்னைக்கு இளைஞர்களை வழி நடத்தக்கூடிய இளைஞர்களை பக்குவப்படுத்தி அவங்கள ஒரு நல்ல சரியான பாதையில கொண்டு போகக்கூடிய ஒரே தலைவர் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான். ஏன்னா அவருக்கு அரசியல் ஆழமும் உண்டு, ஒரு விஷயத்த அணுகக்கூடிய பக்குவமும் உண்டு. கரூர் சம்பவம் எடுத்துப்போம், இந்த ஊழல் சம்பவம் எடுத்துப்போம், எவ்வளோ பெரிய ஒரு வன்முறையான சம்பவமா இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு மக்கள் துடி துடிக்கிற ஒரு புரட்சியா இருந்தா கூட அதை அவர் ஹேண்டில் பண்ற விதம் பாருங்க, செம சூப்பருங்க. நானே அவரை பார்த்துதான் நிறைய விஷயம் கத்துட்டேன். ஏன் எப்படி பேசணும்ன்றது கூட அவரை பார்த்துதான் கத்துட்டேன். சோ இன்னைக்கு ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய அந்த ஒரு திறன், அந்த ஒரு அமைதியான அணுகுமுறை, அந்த ஒரு விஷயத்த எப்படி அணுகினா மக்கள் கிட்ட அது எப்படி போய் சேரும் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரே தலைவர் இளைஞர் மனசுல, இன்னைக்கு தமிழக இளைஞர் மனசுல, ஏன் தமிழகத்துல உள்ள பாப்பாலேந்து வயசான தாத்தா வரைக்கும் மனசுல இடம் பிடிச்ச ஒரே சிங்கம், அரசியல் சிங்கம் அண்ணாமலை தாண்டா.
மேடம், அண்ணாமலை அவர்களை தமிழக அரசியலிருந்து ஓரம் கட்ட போறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சபதம் எடுத்திருக்கிறதா ஒரு செய்தி வருது, அரசியல்வாதிகள். அதை எப்படி பாக்குறீங்க? அண்ணாமலை ஓரம் கட்ட முடியுமா?
இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு உண்மையான அரசியல்வாதி. அவர் நினைச்சா என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஆனா அவர் மக்களுக்காக மக்களோட நிக்கணும்னு அவர் மேல எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி எல்லாம் இருக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. அவர் எப்படிலாம் கவுத்தணும்னு ட்ரை பண்ணாங்க. இது வரைக்கும் ட்ரை பண்ணலையா என்ன? எவ்வளவோ பண்ணிட்டே தான் இருக்காங்க.
ஆனாலும் அவர் ஸ்ட்ராங்கா இருக்கார் பாருங்க, எல்லாத்தையும் எதிர்த்து நின்று. அதான் இல்ல முக்கியமா கவனிக்க விஷயம், he didn't lose his character. He is a true gentleman. எவ்வளவு பேர் அவர் மேல எவ்வளவு கான்ட்ரவர்சி ஏத்தி விட்டாலும் he didn't lose his character. அவரோட கேரக்டரை, அவரோட கண்ணியத்தை மெயின்டைன் பண்ணிட்டு அந்த கான்ட்ரவர்சியை தைரியமா ஃபேஸ் டு ஃபேஸ் our face பண்ணிட்டு, ஏன் இப்ப கோயம்புத்தூர்ல நிலம் வாங்கும் போது கூட தான் பல விஷயம் அவங்க இழுத்து விட்டாங்க. ஆனாலும் அவர் அப்பட்டமா ஃபுல் அண்ட் ஃபுல் அதை ஃபேஸ் பண்ணாரு. நீ யாரையா என்ன கேட்க, அது என் பர்சனல்னு பேசினாரா? இல்லையே, அவர் பர்சனல், அது இங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அது அவர் சொல்லிட்டே கூட சொன்னாரு, என்ன மாதிரி இழிச்சவன் தமிழ்நாட்டு அரசியல் இல்ல, என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் கூட மீடியால கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன. இது வரைக்கும் பாத்தீங்களா, இது வரைக்கும் தமிழ்நாட்டுல என்னங்க, இந்தியாலேயே யாராவது ஒரு அரசியல் தலைவர் தன்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை மீடியால கொடுத்திருக்காருங்க. அதுதாங்க அண்ணாமலை, அதுதாங்க அண்ணாமலை. அவர் தாங்க சிங்கம், அவர் தாங்க தமிழ்நாட்டுக்கு வேணும். அவரை யாரும் ஓட்டம் கட்ட முடியாதுங்க. உண்மை நிலைக்கும், உண்மை வாழும், உண்மை வெல்லும்.
மேடம், அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில வந்து நான் ஆடு வளர்த்து தான் நான் என் வீட்டுல படிக்க வச்சாங்க, ஆடுகளை வச்சுதான் நான் வளர்ந்தன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. திமுக சேர்ந்த நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா அன்னையிலிருந்து அவர் ஆடு ஆடுன்னு கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. அது எப்படி பாக்குறீங்க மேடம், இது சரியா?
அதாவது இன்னைக்கு வந்து திமுக காரங்கள், அவர் அண்ணாமலை என்ன மக்களையே ஆடாதான்னு பாக்குறாங்க. மக்களையே ஒரு ஆடு மாடு மாதிரி இந்த கருதும் இந்த திமுகல இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. மக்களையே நீ எங்கேயா மதிக்கிற? இன்னைக்கு மக்களை மதிக்காத மக்கள் விரோத ஆட்சி திமுக. இன்னைக்கு கரூர்ல 40 பேர் மாண்டு இருக்காங்க. ஏன் ஓன் தப்புனால, அந்த தெருவு கொடுத்த ஒரே மிஸ்டேக்னால 40க்கு மேற்பட்டோர் பிஞ்சு பிஞ்சு குழந்தைகள் முதற்கொண்டு போயிருக்கு. ஒரு வார்த்தை சாரி சொன்னேன் ஆயா. அதாவது அஜித் குமார் வழக்குலயாவது அவ்வளோ ப்ரெஷர் வந்தப்புறம் சாரி நடக்க கூடாது நடந்து போச்சு அப்படின்னு ஒரு கால் பண்ணியா, போட்டோ ஷூட் காலு. அந்த ஒரு போட்டோ ஷூட் கால் கூட உனக்கு பண்ண மனசாட்சி இல்லாதவங்க நீங்கெல்லாம் மிருகம்யா, மிருகத்தை விட கீழ்மட்ட பிராணிகள். நாங்களாவது ஆடு மாடு அது கூட பரவாயில்ல, நல்ல அதை கூட கும்பிடுவாங்க நம்ம தமிழ் கலாச்சாரத்துல. நீங்கெல்லாம் அதை விட கீழ்மட்ட பிராணிகள்.
மேடம், இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து செய்தியாளர்கள் கிட்ட நிறைய சண்டை போடுறாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் மீடியால வந்து ரொம்ப ஓப்பனா பேசிடுறாரு. இது தவறுன்னு சொல்றாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
இத விட ஒரு காமெடியான விஷயம், பேசுறவனுக்கு வாயில நாக்குல நரம்பு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மாதிரி மீடியாவை அரவணைச்சுக்கிறவன் ஒருத்தன் காட்டியா நீ? தமிழ்நாட்டுல என்ன இந்தியா முழுக்க ஒருத்தனை காட்டியா? ஏன் உலகம் முழுக்க ஒருத்தன் காட்டியா? அவரை மாதிரி மீடியாவை அரவணைச்சு அவர் பேச பாத்தீங்களா, சொல்லுமா கண்ணா சொல்லுமா அப்படிதான் பேசுவாரு. ஒரு நாள் கூட அவர் குரல் எழுப்பி நான் பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்டவரை வேணும்ட்டே சீண்டி போயிட்டு, ஏன்னா அவர் திமுக காரு, அன்னைக்கு மைக்கு பிடிச்சிருந்தவரு திமுக காரு வேணும்ட்டே ஒரு வன்முறையை தூண்டணும்னு சொல்லிட்டு வேணும்ட்டு கேமராவெல்லாம் செட்டப் பண்ணிட்டு க்ளோஸ்அப்பா இந்த இடத்துல அவரை பிஸ் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு வேணும்ட்டு செஞ்ச ஒரு நாடகம் தான் இது தவிர அண்ணாமலை அவர்களை அசைக்க முடியாது. அது நம்ம போக போக மீடியாலயே பாத்துருவோமே. இன்னி வரைக்கும் யாரா ஒருத்தர் மீடியால அவரை பத்தி பேச சொல்லுங்க. அவரை மாதிரி மீடியாவுக்கு எவ்வளவு மணி நேரம் வேணா உட்காந்து பேட்டி கொடுக்கிற ஒருத்தர் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது.
மேடம், அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு போறாருன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவர் ஆரம்பிச்சாருன்னா இந்த தமிழக மக்கள் அவருக்கு ஆதரவு அளிப்பாங்களா?
அதாவது அண்ணாமலை அவர்கள் நல்ல ஒரு சென்சிபிள் பாலிட்டிஷியன். அவர் ஒரு he is loyal, he is committed and he is very sensible. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் தமிழக அரசியலே இந்திய அரசியலே பார்த்திருக்காது. ஏன்னா ஒன்னு இருந்தா ஒன்னு இருக்காது ஒரு அரசியல்வாதிக்கு. இவருக்கு திறமையும் இருக்கு, அந்த ஒரு கண்ணியமும் இருக்கு, அந்த ஒரு ஈகோ இல்லாத ஒரு அப்ரோச், ஒரு எதா இருந்தாலும் ஒரு தன்மையா அணுகிறாரு பாருங்க. அந்த ஒரு தன்மையும் உள்ள ஒரே அரசியல்வாதி அண்ணாமலை அவர்கள். இன்னைக்கு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் இன்னைக்கு பாஜகல இருக்கேன்னா திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்காக அவர் மேல நான் வச்சிருக்க மரியாதையால மட்டும்தான் நான் பாஜகல இருக்கேன். இப்போ ரீசெண்டா பிரஸ் மீட்ல கூட இதை கேட்டிருக்காங்க அவர்கிட்ட. அவர் சொல்லிட்டாரு, இல்ல நான் தனி கட்சி ஆரம்பிக்கிற ஆள் இல்லப்பா, நான் பாஜகல இருப்பேன். நான் பாஜகல இருக்கிற காரணம் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை நான் I admire him, I truly admire him and I am in this party for Narendra Modi ji. So hats off to Annamalai ji for this kind of commitment and loyalty he is exhibiting. Hats off.